உலகளாவிய ரீதியில் brhamakumaரிகள். brhamakumaரிகள் ஆன்மீக பல்கலைக்கழகமானது 1936ஆம் ஆண்டில் வைர வியாபாரியான தாதா லேக்ராஜ் என்பவரால் ஸ்தாபிக்கப்பட்டது. இது பலரிலும் ஆன்மீக விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்தது. அனைத்து பின்னணியைச் சேர்ந்தவர்களும் சர்வதேச நற்கோட்பாடுகள், நற்குணங்கள் பற்றிய புரிந்துணர்வினை ஆழமாக்குவதற்கும் தியானம் கற்பதற்கும் பல்வகையான கல்விசார் நிகழ்ச்சிகளையும் பாடநெறிகளையும் அவற்றை அறிந்து கொள்வதற்கான மூல வளங்களையும் brhamakumaரிகள் வழங்கி வருகின்றனர். காலம் சென்ற நிர்வாகத் தலைவி தாதி பிரகாஷ் மணிஜி மற்றும் நிர்வாகத் தலைவி தாதி ஜான்கி, இணை நிர்வாகத் தலைவி தாதி குல்சார். இதன் தனித்துவமே பெண்மணிகளின் வெற்றிகரமான தலைமைத்துவமாகும். இந்நிறுவனத்தின் தலைமையகமானது அபுமலை ராஜஸ்தானில் 3 ஆன்மீக பல்கலைக்கழக வளாகங்களை உள்ளடக்குகின்றது. அவையாவன பாண்டவ பவனம், சிறந்த உலகிற்கான அகாடமியாக நவீன வசதிகளுடனும் ஆன்மீக மேம்பாட்டிற்கான சூழலையும் கொண்ட ஞான சரோவர் மற்றும் அனைத்திலும் மிக பிரமாண்டமான சாந்திவனம் ஆகும். மேலும் கண்காட்சி நிலையங்கள், ஆன்மீக அருங்காட்சியகங்கள், மனதை கவர்ந்து புத்துணர்வூட்டி குதூகலமளிக்கும் அன்பான சாந்தமான அமைதி பூங்காவும், நோயாளிகளுக்கு பௌதீக ரீதியாகவும் மனோரீதியாகவும் ஆதாரத்தை இரவு பகலாக வழங்கும் குளோபல் வைத்தியசாலையும் ஆராய்ச்சி நிலையமும் குறிப்பிடத்தக்கது. சேவையானது உலகளாவிய ரீதியில் வளர்ச்சியடைந்துள்ளது. அதன் ஒருங்கமைப்பு நிலையங்களில் ஒரு சில: காசா சங்கம் ரிட்ரீட் சென்டர் இட்டலி, நியூயார்க் பிராந்திய ஒருங்கமைப்பு நிலையம், கென்யா நைரோபி பிராந்திய ஒருங்கமைப்பு நிலையம், Global Corporation House London, Sydney பிராந்திய ஒருங்கமைப்பு நிலையம், குளோபல் ரிட்ரீட் சென்டர் ஆக்ஸ்போர்ட், இலங்கையின் பிரதான நிலையம்.
இப்பொழுது அமையமானது 120 நாடுகளில் 5 கண்டங்களிலும் 8000த்திற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டதாக இருக்கின்றது. இதனால் செய்யப்பட்ட சேவைகளில் ஒரு சில: ஐக்கிய நாடுகள் சபையில் தாதி ஜான்கி உரையாற்றுதல். ஐக்கிய நாடுகளின் முன்னாள் செயலாளர் நாயகம் டாக்டர் ஜேம்ஸ் ஜொனா. ஐக்கிய நாடுகளின் ஆன்மீக மற்றும் சமயத் தலைவர்களின் அமைதிக்கான மாநாட்டில் தாதி ஜான்கியின் உரை. டேனா மரியம். பிரம்மகுமாரிகளின் முத்திரை கையளிக்கப்படுதல். போப் ஜோன் போல் II. அன்னை தெரேசா தாதி பிரகாஷ் மணியை சந்திக்கின்றார். மொரிஷியஸின் ஜனாதிபதி. ஜோர்தானிய அரசர் இறை பரிசினை பெறுகின்றார். டாக்டர் அப்துல் கலாம் தாதி பிரகாஷ் மணிஜியை சந்திக்கின்றார். சர்வதேச அமைதிக்கான மாநாடு அபுமலை ராஜஸ்தானில் நடாத்தப்பட்டது. ராஜயோக தியானத்தை கற்பதன் மூலம் மன அமைதி, மன ஒருமைப்பாடு மற்றும் ஆரோக்கிய வாழ்வினை அடையலாம். இதனை கற்பதற்கு எந்த வயது வேறுபாடும் இல்லை. அத்துடன் இலகுவானது. கல்வி, சமூக அந்தஸ்து வேறுபாடுகள் இன்றி அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்டு வருகின்றது. ஐரோப்பிய நாடுகளுக்கான சர்வதேச தலைமையகம் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: குளோபல் கோஆபரேஷன் ஹவுஸ், 6569 Pound Lane, Willingdon, London, NW10 2HH, UK. தொலைபேசி இலக்கம் 0044 20 87 27 3350. சர்வதேச மின் இணையதள முகவரி www.bkwsu.org/uk. லண்டனில் தமிழ்மொழி மூலமான வகுப்புகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி 7 ஹெர்பர்ட் ரோட், சவுத்தால், UB1 1LH, UK. தொலைபேசி இலக்கம் 0044 20 85 74 36 99. கையடக்க தொலைபேசி இலக்கம் 07877 429 199. மின்னஞ்சல் southall@uk.bkwsu.org. London தவிர பிரான்ஸ், சுவிஸ், ஜெர்மனி போன்ற ஐரோப்பிய நாடுகளிலும் நியூசிலாந்து, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் இவ்வகுப்புகளை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம்.